காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே மிக கவனமாக இருந்தார்கள். பொறாமை, பெருமை, வஞ்சகம், காழ்ப்புணர்வு போன்ற கொடிய நோய்களுக்குள்ளாக இருந்த அந்த சமூகத்தை எடுத்து புடம்போடுகிறார்கள். அவருடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துகிறார்கள். எந்த அளவுக்கு பரிசுத்தப்படுத்துகிறார்கள் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சொன்னார்கள், உங்களுக்கு முன்னால் இப்போது ஒரு சுவர்க்கவாசி வருவார் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் ஆர்வத்தோடு காத்திருக்கிறார்கள். ஒரு ஏழை சஹாபி, இதுவரைக்கும் ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவிகளோ அல்லது ஹதீஸ் விரிவுரை வழங்கக்கூடிய உலமாக்களோ அந்த சஹாபியுடைய பெயரை இன்னும் குறிப்பிடவில்லை. ஏனென்றால் அப்படி அறிமுகம் இல்லாத ஒரு சாதாரணமான சஹாபி வருகிறார். இடது கையிலே செருப்பு, வலது கையால் தாடியிலே வடியக்கூடிய தண்ணீரை தட்டி கொண்டு வருகிறார். போய் தொழுது விட்டு சலாம் சொல்லிவிட்டு போய்விடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது நாளும் சொன்னார்கள், இப்போது உங்கள் முன்னால் ஒரு சுவர்க்கவாசி வருவார் என்று. அவர்தான் அதே கோலத்தில் வந்தார். மூன்றாவது நாளும் நன்மாராயம் சொன்னார்கள், அதே மனிதர். இதை கேட்டுக்கொண்டிருந்த சஹாபாக்களுடைய உள்ளங்களில் ஆர்வம் மேலிடுகிறது. சுவர்க்கத்திற்கு போக வேண்டும், இந்த உலகம் தற்காலிகமானது, எப்போது மரணம் வந்துவிடும், மறுமையில் வெற்றி பெற வேண்டும். எனவே இந்த மனிதர் என்ன செய்கிறார் என்பதை கண்டுபிடித்து நாமும் செய்ய வேண்டும், சுவர்க்கத்திற்குரியவராக மாற வேண்டும் என்று யோசித்து அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவரை பின்துயர்கிறார்கள். இவருடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். சென்று சொல்கிறார்கள், சகோதரனே, என்னுடைய வீட்டில் தங்க முடியாத ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறது, உங்களுடைய வீட்டில் தங்க முடியுமா என்று கேட்கிறார். அவர் சொன்னார், தாராளமாக தங்குங்கள் என்று. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய வீட்டிலே தங்குகிறார்கள். இவர் மிக அவதானமாக அந்த மனிதர் என்ன செய்கிறார் என்பதை நோட்டமிடுகிறார். இரவில் இவர் எல்லோரையும் போல உது செய்து திக்ரு செய்து விட்டு தூங்குகிறார். ஃபஜ்ருக்கு சற்று முன்னர் எழுந்து கியாமுல் லைலில் ஈடுபடுகிறார். ஃபஜ்ருக்கு பள்ளிக்கு போகிறார், வருகிறார். 3 நாட்கள் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவதானித்தார்கள். அப்துல்லாஹுவை விட இவர் கூடுதலாக இந்த அமலும் செய்யவில்லை. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட கூடுதலான எந்த அமலும் இவர் செய்யவில்லை. இறுதியிலே இவரை சந்தித்து சொல்லுகிறார், சகோதரனே, உண்மையிலே என்னுடைய வீட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை சுவர்க்கவாசி என்று சொன்னார்கள். அதற்கான காரணத்தை கண்டுபிடிப்பதற்காக வேண்டித்தான் உன்னுடைய வீட்டில் நான் தங்கினேன். ஆனால் நீ வித்தியாசமாக எதையும் செய்வதாக எனக்கு தெரியவில்லை என்றதும் அவரும் சொல்லுகிறார், நானும் எல்லோரையும் போலதான் இருக்கிறேன் என்று சொன்னார்.
இவர் சரி என்று சொல்லிவிட்டு போகிறார். போகும்போது அந்த சகோதரர் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொன்னார், சகோதரனே, நான் எந்த ஒரு முஸ்லிமை பற்றியும் என்னுடைய உள்ளத்தில் தப்பெண்ணங்கள் கொள்ள மாட்டேன், எந்த ஒருவர் மீதும் பொறாமைப்பட மாட்டேன், எந்த ஒருவருக்கும் நான் அநீதிகள் நினைக்க மாட்டேன் என்று சொன்னார். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உன்னை சுவர்க்கவாசி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு இதுதான் காரணமாக இருக்கும் என்று சொன்னார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேக்சிமம் தர்பியா கொடுத்து உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினார்கள். சின்ன சின்ன சந்தர்ப்பங்களில் எல்லாம் கடுமையாக கண்டித்தார்கள். உதாரணமாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சஃபியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து இன்னஹா கசீரா என்று சொன்னபோது, இவர் குட்டையானவர் என்று சொன்னபோது முகம் மாற ஆயிஷாவை பார்த்து, யா ஆயிஷா இன்னக்கி குல்தி கலிமா லவ் முசிஜத் மா அல் பஹர் லமஸஜத்துஹு. ஆயிஷாவை நீ சொன்ன வார்த்தையை இப்போது கடலிலே கலந்தால் கடல் நீர் கட்டுவிடும் என்று கண்டிக்கிறார்கள். பிலாலை பார்த்து அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள்